ஏற்கனவே இதே பாராளுமன்ற தொகுதியில ஒரு புண்ணியவான் எம்பியா இருந்துட்டு போனார். அந்த புண்ணியவான் பெருசா பேசுறாரு. எதனா ஒண்ணு கேட்டா நான் நேரா ஒபாமா கிட்ட பேசுவேன். டே, ஒபாமா கிட்ட அப்புறம் பேசலாம், என்னைக்காவது பார்லிமெண்ட்ல போய் உங்க ஊர் மக்களுக்காக பேசிருக்கியாடா? என்ன பேசின பார்லிமெண்ட்ல? உன் அட்டண்டன்ஸ் என்ன பார்லிமெண்ட்ல? என்ன இதெல்லாம் முன்னாடி மாதிரி வந்து யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இப்பெல்லாம் எல்லாமே ஆன்லைன்ல வருது. முன்னூத்தி பதினாலு நாள்ல நூத்தி நாற்பது நாள் நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் அட்டண்டன்ஸ். யாருக்கு? ஏற்கனவே எம்பியா இருந்தார் இந்த தொகுதியில அவருக்கு. சரி, எத்தனை கேள்வி இப்ப கேட்டுக்கிறேன்னா ஐம்பத்தி ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். ஆனா இப்ப எம்பியா இருக்கிற செந்தில் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அட்டண்டன்ஸ். ஒரு நாள ரெண்டு நாளா போல. அவர் கேட்டிருக்க கேள்வி மட்டும் கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினாறு கேள்வி கேட்டிருக்காப்ல. இதோட முக்கியமா நமக்கெல்லாம் உற்சாகம் தரக்கூடிய அல்லது நாம் வாழ்த்தக்கூடிய அளவிற்கு ஒரு தனிநபர் சட்டத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காரு இந்த தொகுதியினுடைய எம்பி செந்தில். என்ன தனிநபர் தீர்மானம்னா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து சுயமரியாதை திருமணம் என்று சொல்லக்கூடிய சாதி மறுப்பு திருமணங்கள் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அளவிலே சாதி மறுப்பு திருமணங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கார். அப்ப இது மாதிரி நம்முடைய கூட்டணியில இருக்கக்கூடிய தோழர்கள் நம்முடைய கொள்கைகளுக்காக கருத்தியலுக்காக பாடுபடக்கூடியவர்கள்.